கேரன் என்கின்ற முப்பத்தாறு வயது மதிக்கத்தக்க பெண் அவங்க வீட்டில் இரத்த வெள்ளத்தில் அவங்களோட பாய் ஃப்ரெண்டான டிம்மால் கண்டுபிடிக்கப்படுறாங்க. போலீஸ் டீம் அங்கே விரைந்ததுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறது என்னென்னா, கேரன் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க என்பது தான். இது அவரோட பாய் ஃப்ரெண்டால் தாங்கிக்கவே முடியாமல் தான் அங்கே உடஞ்சி போய் நிற்கிறாரு. எந்த கேஸ்லையும் கிடைக்காத அளவுக்கு ஒரு பெரிய க்ளூ இந்த கேஸில் இருக்குது. அதாவது கொலையான கேரன் தான் இறக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தன் கொலையாளியோட பேரை செவுத்துல ரத்தத்தில் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காங்க. யார் அந்த கொலைகாரன்? கேரனை கிட்டத்தட்ட பதினேழு முறை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார் அந்த கொலைகாரன். இத்தனை முறை குத்தி கொலை செய்கிற அளவுக்கு பர்சனலாக என்ன கோவம் இருந்திருக்கும் அந்த கொலைகாரனுக்கு கேரன் மேலே? This is Crime Context channel and you are வாட்சிங் கேரன் மர்டர் கேஸ். முப்பத்தாறு வயது மதிக்கத்தக்க கேரன் ஒரு ஏர்லைன் கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட பாய் ஃப்ரெண்டான டிம் சமீப காலங்களில் தான் பரிச்சயமாயிருக்காரு. இருவருக்கும் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக தான் பழக்கம் இருந்திருக்கு. ஒரு நாள் கேரன் கால்ஸை எடுக்காம போகவே டிம் அவங்களோட வீட்டுக்கு விரைந்து பார்க்குறாரு. அங்கே தான் கேரனை அவர் ரத்த வெள்ளத்தில் கண்டிருக்காரு. உடனேயே நைன் ஒன் ஒன்க்கும் கால் பண்ணியிருக்காரு. எடுத்த உடனேவே போலீஸ் எப்போவுமே பாய் ஃப்ரெண்டை தான் சஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இந்த கேஸ்லேயும் டிம்மை தான் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் டிம்முக்கு அலிபி இருந்திருக்கு. கேரனோட வீட்டிலிருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஸ்பாட்டில் ஒரு ஃப்ரெண்டோட டிம் அன்னைக்கு நைட்டை செல்ஃப் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்காரு. அதற்கான சாட்சியமும் டிம் கொடுக்குறாரு. அதனால் சந்தேக லிஸ்ட்லேருந்து டிம்மை எடுக்கிறாங்க போலீஸ். இப்போ போலீஸோட மொத்த கவனமும் கேரன் எழுதியிருக்கிற அந்த மூணு லெட்டர்ஸ் மேலே தான் இருக்குது. இறக்கிறதுக்கு முன்னாடி தன்னை கொலை செஞ்சது யாருன்றதுக்கான க்ளூவை விட்டுட்டு போயிருக்காங்க கேரன். அந்த மூணு லெட்டர்ஸ் என்னென்னா ஆர் ஓ சி, ராக். ராக்குங்கிறது கேரனோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட். டிம் பரிச்சயமாகறதுக்கு முன்னாடி கேரன் ராக்கோட தான் பழகிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ராக்குக்கு ட்ரக் அடிக்ஷன் இருந்ததுனால கேரன் ராக்கை விட்டு பிரிஞ்சு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் டிம்மோட பழக்கமாயிருக்கு கேரனுக்கு. எந்த கேஸுமே இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய க்ளூ இந்த கேஸில் இருந்திருந்ததுனால போலீஸ் முழுமையாக ராக் தான் கொலைக்காரங்கிறத நம்பி ராக் கிட்ட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க.
அந்த சமயம் ராக் கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கிற வேற ஒரு ஊரில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு அவர் ஃபேமிலியோட. இதை எந்த அளவுக்கு நம்பலான்னு தான் போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ப்ரூவ் பண்ணுற மாதிரி ராக் தான் கொலைக்காரன்றதுக்கான எந்த சாட்சியங்களும் போலீஸ்க்கு கிடைக்கல. ராக்கோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கேரன் வீட்டில் நிறையவே இருந்திருக்கு. அதற்கு ராக் கொடுக்குற விளக்கம் என்னன்னா, அவர் அந்த வீட்டில் கேரனோட கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வாழ்ந்திருக்காருன்னும் பிரிஞ்சு வர வரைக்கும் அவர் அந்த வீட்டில் தான் கேரனோட தங்கியிருந்தாருன்னு சொல்கிறாரு. ஸோ ஆப்வியஸாக ராக்கோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அந்த வீடு முழுக்குமே இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் என்பது தான் போலீஸும் நம்புகிறாங்க. ஆனால் இவரை கொலையாளின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு போலீஸுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் தேவைப்படுது. கேரனோட அட்டாப்சி ரிப்போர்ட் ஏதாவது ஒரு எவிடன்ஸை கொடுக்கும்னு போலீஸ் ரொம்ப நம்புகிறாங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகலை. கேரனோட வீட்டை சோதனை போட்டப்போ போலீஸுக்கு ஒரு பிஸா டெலிவரி பாக்ஸ் கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள மூணு பீஸா பீசஸ் காணாமலும் போயிருந்திருக்கு. ஸோ போலீஸ் டீம் என்ன நினச்சாங்கன்னா, கேரன் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்திருக்கணும், பீஸாவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த கொலைகாரன் வீட்டில் வந்து கேரனை கொலை செஞ்சுருக்கணும் என்பது தான். கேரனோட வீட்டில் பூட்டை உடச்சிக்கிட்டு போனதுக்கான எந்த தடையுமே கிடைக்காததுனால போலீஸ் நம்புறது என்னன்னா, கண்டிப்பாக கொலைகாரன் கேரனுக்கு ரொம்ப பரிச்சயப்பட்டவனாக தான் இருந்திருக்கணும் என்பது தான். அதனால் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்லாம் தான் ஒரு பெரிய பீஸாவை ஆர்டர் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு போலீஸ் நினைக்கிறாங்க. போலீஸோட இந்த கணிப்புப்படி கேரனோட அட்டாப்சி ரிப்போர்ட்டில் கேரனோட வயிற்றுல அந்த பிஸா பீசஸ் இருந்திருக்கணும். ஆனால் கேரனோட வயிற்றுல எந்த உணவுப் பொருளுமே இல்லைங்கிறது தான் போலீஸ் ஊர்ஜிதமாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதனால் வீட்டில் அங்கே இருந்த கொலைகாரன் தான் அந்த பிஸாவை சாப்பிட்ருக்கணுன்னும், மேபி அந்த பிஸா பாக்ஸ் மேலே கொலைகாரனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கிடைக்கலாம்னு போலீஸ் நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டாப்சியில் இன்னும் ஒரு முக்கியமான தடயம் போலீஸுக்கு கிடைக்கிது. கேரனை முதல் முதல்ல தாக்கினப்பவே அவங்களோட ஸ்பைனல் கார்டு பயங்கரமாக இன்ஜூர் ஆகிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாப் வூண்ட் அவங்க ஸ்பைனல் கார்டை ரெண்டாக உடச்சிருக்கு. ஸ்பைனல் கார்டு இப்படி இன்ஜூர் ஆன ஒருத்தர் தன் கையால் எதையுமே எழுத முடியாது, இன்னும் சொல்லப்போனால் உடம்ப அசைக்க கூட முடியாத நிலைமையில தான் கிடந்திருப்பாங்கன்னு தான் போலீஸ் சொல்கிறாங்க. இப்படி அசையக்கூட முடியாத நிலைமையில இருந்த ஒருத்தர் எப்படி தன்னை கொலை செஞ்சவனோட பேரை ஒரு செவுத்துல தன்னோட ரத்தத்தால் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இப்போ போலீஸுக்கு வருது. டாக்டர்ஸ் அடித்து சொல்கிறது என்னன்னா, கேரனை குத்தின ஃபஸ்ட்டு ஊண்டுலே கேரன் ஒரு வெஜிடபிள் தன்மைக்கு போயிருப்பாங்க, அதாவது கை காலை அசைக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்க என்பது தான்.
ஸோ போலீஸ் இப்போ அந்த லெட்டர்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கேரனோட ரைட் ஃபிங்கரில், ரைட் பாயிண்ட் ஃபிங்கரில் அந்த பிளட்டை தொட்டு எழுதுனதுக்கான தடயம் கிடைச்சிருக்கு. ஆனால் கேரனோட ஃபேமிலி சொல்கிறது என்னென்னா, கேரன் ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பர்சன் என்பது தான். கேரனுக்கு ரைட் ஹேண்டில் எழுத வராதுன்னும் லெஃப்ட் ஹேண்டில் மட்டும்தான் எழுத வரும்னும் கேரனோட ஃபேமிலி போலீஸுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கேரன் எழுதின அந்த லெட்டர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிய வருது போலீஸுக்கு. இறந்து போய் கிட்டத்தட்ட கால் மணி நேரம் கழித்து, அதாவது பிளட் கிளாட் ஆகிற சமயத்தில் தான் அந்த லெட்டர்ஸை எழுதியிருக்காங்க பிளட்டால். ஏன்னா பிளட்டு ரொம்ப திக்காக இருந்திருக்கு அந்த லெட்டர்ஸை எழுதும்போது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கேரன் இறந்து கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் கழித்து தான் அந்த லெட்டர்ஸை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க என்பது தான். இது கேரன் உயிரோடு இருந்திருக்கும் போது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்பது போலீஸுக்கு கன்ஃபார்மாக தெரிய வருது. அதனால் போலீஸ் ஒரு தியரிக்கு வராங்க. கேரனை கொன்ன கொலைக்காரன் அங்கேயே இருந்து கால் மணி நேரம் எப்படி இந்த மர்டரை வேற யார் மேலாவது செட் பண்ணலாங்கிறத யோசித்து, அதுக்கப்புறம் கேரனோட ரைட் ஃபிங்கரை எடுத்து கேரனே வந்து ஆர்ஓசின்னு எழுதின மாதிரி செட்டப் பண்ணிட்டு போயிருக்கலாங்கிறது தான் போலீஸோட தியரி. அதனால தான் கேரன் இறந்து கால் மணி நேரம் கழித்து அந்த கிளாட்டான பிளட்டை யூஸ் பண்ணி அந்த லெட்டர்ஸை எழுதியிருக்கான் கொலைகாரன். இப்படி உட்காந்து பிளான் பண்ணும்போது தான் மேபி அவன் அந்த பீஸாஸையும் சாப்பிட்டு இருக்கலாம் அப்படின்னு போலீஸ் நம்புகிறாங்க. ஏன்னா கேரனோட வயிற்றுல எந்த பீஸா பீஸுமே இல்லை. ஸோ இப்போ அந்த பீஸா பாக்ஸை எடுத்து ஃபிங்கர் பிரிண்ட் அனாலிசிஸ்க்கு உட்படுத்துகிறாங்க போலீஸ். இதற்கிடையில் பீஸா டெலிவரி பாயையும் கொஷின் பண்ணுறாங்க போலீஸ். அந்த பீஸா டெலிவரி பாய் சொன்னது என்னன்னா, நைட் ஒம்பது மணி அளவில் கேரன்கோட கையில் இந்த பிஸா பாக்ஸை கொடுத்ததாக அவர் சொல்லியிருக்காரு. கேரன் பிஸா பாக்ஸை டெலிவரி எடுக்கும்போது வீட்டுக்குள்ளே யாரோ இருந்ததையும் பிஸா டெலிவரி பாய் பார்த்துருக்காரு. கேரனோட அப்பா வீட்டுக்குள்ளே இருந்தது கேரனை கொன்ன கொலைகாரனாக தான் இருக்கும்னு போலீஸ் ஊர்ஜிதமாக நம்புகிறாங்க. பிஸா பாக்ஸ் மேலே இருந்த ஃபிங்கர் பிரிண்ட் அனாலிசிஸ் சொல்கிறது என்னென்னா, அந்த பிஸா பாக்ஸில் ஏகப்பட்ட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கிடச்சிருக்கு. கேரனோட ஃபேமிலிஸும் கேரனோட பாய் ஃப்ரெண்ட் எல்லார் ஃபிங்கர் பிரிண்ட்ஸையும் அனாலிசிஸ் பண்ணி பார்த்ததில் அதில் ரெண்டு நோன் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் தான் இருந்திருக்கு. ஒன்று கேரனோடது, இன்னொன்று கேரனோட பாய் ஃப்ரெண்டான டிம்மோட ஃபிங்கர் பிரிண்ட் அது. இப்போ தான் டிம்முக்கு பேக்ரவுண்ட் செக் பண்ணணும் அப்படிங்கிறது போலீஸ் நினைக்கிறாங்க. பேக்ரவுண்ட் செக் பண்ணதில் ஒரு டிஸ்டர்பிங் ட்ரூத் போலீஸுக்கு தெரிய வருது.
அவர் ஒரு வருடம் முன்னாடி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்கள் ஜெயில் தண்டனையிலிருந்து இப்போது தான் ரிலீஸ் ஆன கைதி என்று போலீஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் கைதாகி உள்ளே போனதுக்கான காரணம் ஒரு மர்டர். இது அறிஞ்ச போலீஸ் டிம்மோட செல்ஃபோன் ரெக்கார்ட்ஸை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கேரன் கொலையான அன்று இரவு டிம்மோட செல்ஃபோனிலிருந்து நைன் தேர்ட்டிக்கு ஒரு கால் பிளேஸ் ஆயிருக்கு. அந்த கால் கேரனோட வீட்டிலிருந்து போயிருக்கு. அந்த கால் டிம்மோட ஃப்ரெண்டுக்கு போயிருக்கு. அதாவது அன்று இரவு தான் ஃப்ரெண்டோட தங்கியிருந்ததா டிம் சொன்னார் இல்லையா, அவரோட நம்பருக்கு அந்த கால் போயிருக்கு. நைட் ஒன்பதரை மணிக்கு போயிருக்கு அந்த கால், கேரனோட வீட்டிலிருந்து போயிருக்கு. இதை செல்ஃபோன் டவர்ஸ் ஊர்ஜிதம் பண்ணுது. இதை வச்சு டிம் கிட்ட கன்ஃபரண்ட் பண்ணுறாங்க போலீஸ். ஆனால் டிம் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அட்டாப்சியில் இன்னொரு கிரிட்டிக்கல் க்ளூ வெளியே வருது. கேரனோட கை ஃபிங்கர் நெயில்ஸில் ஏதோ சில சதைப்பகுதிகள் போலீஸுக்கு கிடைச்சிருக்கு. அதை டிஎன்ஏ அனாலிசிஸ்க்கு உட்படுத்தினதில் அது டிம்மோட ஸ்கின் பீசஸ்ன்னு தெரிய வருது. இதை வச்சு போலீஸ் டிம் கிட்ட கன்ஃபரண்ட் பண்ணும்போது டிம் கொலை செஞ்சதை ஒத்துக்கிறாரு. டிம்மை பற்றின பாஸ்ட்டு கேரனுக்கு தெரிய வந்ததுனால கேரன் டிம்மை விட்டு விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை டிம்மால் ஏற்றுக்க முடியல. அதனால் அவங்கள சமாதானப்படுத்தலாம் தான் அன்றைக்கி நைட் அவங்க வீட்டுக்கு போனதாகவும், வாக்குவாதம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டதுனால தான் கண்ட்ரோலை இழந்து குத்தி கொலை செஞ்சிட்டதாகவும், கொலை செஞ்சதுக்கப்புறம் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கே இருந்த பிஸாவை சாப்பிட்டுக்கிட்டே யோசிச்சுட்டு இருந்ததாகவும், அப்போ தான் ராக்கோட பேரை எழுதிடலாம் அப்படின்னு யோசித்து ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணி ராக்கோட பேரை எழுதினதாகவும் டிம் ஒத்துக்கிறாரு. ஆனால் அந்த பதட்டத்தில் டிம் மறந்துடுறாரு கேரன் ஒரு லெஃப்ட் ஹேண்டட் என்பதை. அதுவே அவருக்கு காட்டி கொடுக்குது.